வணக்கம், வாழ்க வளமுடன். நாங்கள் ஜோதிடர் குபேந்திரன் பேசுகிறேன். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மருத்துவ பதிவு தான். அதாவது குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஆண்களுக்கான விஷயம் இது. அதாவது வந்து விந்தணு குறைபாடு இருக்கிறவங்க இந்த முறையை வந்து நீங்கள், இது உணவு முறை தான் இது, கண்டிப்பாக இதை பயன்படுத்துங்க, உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். அதாவது ஜிங்க் சத்து அதிகம் உள்ள உணவில் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த விந்தணு பெருக்கம் உற்பத்தி ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக ஏற்படும். அதனால் ஒரு நாட்டு முட்டை கிடச்சிதுன்னா தினசரி ரெண்டு முட்டை, காலையில் ஒன்று சாயந்தரம் ஒன்று, வேக வைக்கணும். அதை வந்து ஆம்லேட்லாம் போட்டு சாப்பிடக்கூடாது. வேக வச்சு காலையில் ஒன்று சாயந்தரம் ஒன்று சாப்பிடணும். அதில் மஞ்சள் கருவில் வந்து ஜிங்க் சத்து ரொம்ப அதிகமாக இருக்கும் நாட்டு முட்டையோட மஞ்சள் கருவில், சரிங்களா? அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை. அதாவது பச்சை வேர்க்கடலை கிடைக்காத காஞ்ச வேர்க்கடலை கடந்தாக இருந்தாலும் உரித்து வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு கைப்பிடி, உங்கள் உங்கள் கையளவு பிடி, காலையிலையோ சாயந்தரமோ, சாயந்தரம் அதிகமாக ஆறு மணிக்கு மேலே சாப்பிடாதீங்க. முடிஞ்சதுன்னா காலையில் மதியத்தில் கூட சாப்பிட்டுடுங்க. ஒரு கைப்பிடி அளவு வந்து, அதாவது இந்த நம்ம அந்த நாட்டு பச்சை கடலை தான், பச்சை வேர்க்கடலை தான் சாப்பிட்ணும். நீங்கள் இந்த சிவப்பு கலர் ஹைப்ரிட் வரும், அதுக்கப்புறம் வந்து இதே ப நாட்டு கடலை தாண்டி இன்னொன்று பெருசு பெருசாக இருக்கும், நல்லா கொட்டைப்பாக்க அளவில் தாண்டி பெருசு பெருசாக இருக்கும். அதே மாதிரி கடலெலாம் சாப்பிடக்கூடாது. நாட்டு கடலை சின்ன சின்னதாக இருக்கும், அந்த கடலை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி பச்சை கடலையை வாங்கி அதை தினசரி ஒரு கைப்பிடி அளவு இதை வந்து ஒரு நீங்கள் ஒரு நாற்பத்தி எட்டு நாள் தாராளமாக சாப்பிட்லாம். ஒரு கைப்பிடி அளவு சாப்பிட்லாம். அதை பித்தம் கித்தம்னு சொன்னால் அதெல்லாம் நம்பாதீங்க, அதெல்லாம் சும்மா கதை அதெல்லாம், சரிங்களா? அதெல்லாம் வந்து எவ்வளோ அந்த அவ்வளோ எனர்ஜி வந்து அந்த வேர்க்கடலையில் இருக்குது இருக்குது. ஏன்னா இந்த வேர்க்கடலை சீசனில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, எலியெலாம் என்ன பண்ணுவோம்னா அந்த வேர்க்கடலை பச்சை பாலை குடிச்சிட்டு வச வச வசன்னு குட்டி போட்டுடும். ஏன்னா அந்த அளவு வந்து அதில் வந்து குழந்தை பாக்கியம் உற்பத்தி ஆகிற விந்தணு வந்து அந்த வேர்க்கடலையில் இருக்குது. அதனால் தினசரி வந்து ஒரு கைப்பிடி அளவு நீங்கள் எடுத்துக்கலாம். தொடர்ந்து அந்த குழந்தை பாக்கியம் ஏற்படுறவங்க இதை எடுத்துக்கலாம். டெய்லி ஒரு கைப்பிடி அளவு அதை வந்து எடுத்துன்னு வாங்க, சரிங்களா? அதுக்கு அடுத்தது அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா எள், கருப்பு எள் இருக்கு இல்லையா? அந்த கருப்பு எள்ளை வந்து அதான் இனிப்பு செஞ்சுக்கலாம். இல்லை நான் கடையில் கூட கிடைக்கும், இனிப்பு உருண்டை வாங்கி வச்சுக்கோங்க. இனிப்பு உருண்டை வாங்கி வச்சுட்டு நல்லா மென்று சாப்பிடணும். ஒரு டெய்லி ஒரு ஒரு உருண்டை ரெண்டு உருண்டை கூட நல்லா மென்று மென்று சாப்பிடணும். நல்லா மென்று நாக்கில் வந்து நல்லா அந்த சுவையை நல்லா பழனம், உமிழ்நீரோடு சாப்பிட்டுன்னு வாங்க. அது அது சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் அதுலேயும் வந்து ஜிங்க் சத்து அதிகமாக இருக்குது. அதுக்கு அடுத்தது செம்மறி ஆட்டுக்கறி, வெள்ளாட்டுக்கறி, மாட்டு இறைச்சி, நண்டு, இதெல்லாம் வந்து ஜிங்க் சத்து வந்து ரொம்ப ரொம்ப நிறையவே இருக்குது. சரிங்களா? இதையும் நீங்கள் வந்து இதை ஜிங்க் சத்து உள்ள உணவுகளை எடுத்துக்கலாம். அது நீங்கள் அதனால் கண்டிப்பாக ஒன்று ஒன்று செய்ய வேண்டியது என்னென்னா, புதன்கிழமை சனிக்கிழமை கண்டிப்பாக எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். உடல் உஷ்ணம் போனால் தான் உங்களுக்கு வந்து விந்தணு வந்து கெட்டிப்படும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன உணவு சாப்பிட்டுட்டு நீங்கள் அந்த உடல் வந்து ஹீட்டை குறைக்கலன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பயன் கொடுக்காது. அதனால் புதன்கிழமை சனிக்கிழமை ஆண்கள் வந்து காலையில் நல்லா ஒரு ஆறு ஏழு மணிக்குள்ளே நல்லெண்ணெய், சுயமான நல்லெண்ணெய் வாங்கி அதில் செக்கு நல்லெண்ணெய் வாங்கி அதில் கொஞ்சோண்டு வெந்தயம், கொஞ்சம் வெந்தயம் ரெண்டு சீரகம் போட்டு காய்ச்சி ஆவி வரும்போது நிறுத்திடணும், கருகிடக்கூடாது. எடுத்துகிட்டு நல்லா க உச்சி முதல்ல பாதம் வரையும் தேய்ச்சிட்டு சுடு தண்ணியில் தான் குளிக்கணும். வெது வெதுன்னு சீக்கா போட்டு குளிங்க. சீக்கா போட்டு குளிச்சிங்கன்னா உடம்பு வந்து சமநிலைப்படும். பெண்கள் பெண்கள் என்ன பண்ணணும், செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை கும்பிடலாம், நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாம். சரிங்களா? இந்த முறையை பயன்படுத்தி வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உடம்புல வந்து உஷ்ணம் வந்து நல்லா சமநிலையில் வரும். சரிங்களா? அடுத்ததாக அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆலிவ் விதை. ஆலிவ் விதையில் இருக்கிற அதில் செய்யப்படுற எண்ணெய் அதையும் பயன்படுத்தினா அதுவும் ஜிங்க் சத்து அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் காராமணின்னு சொல்லிட்டு ஒரு பயிர் வகை இருக்குது. அதை வந்து நீங்கள் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயே கிடைக்கும். அந்த க அந்த பருப்பு வாங்கி வச்சுக்கிட்டு கூட அது கொஞ்சமாக வாரத்துக்கு ஒரு நாள் எடுங்க. அது ரொம்ப அதிகமாக எடுத்துக்கூடாது. அது வந்து கொழுப்பு சத்து நிறைஞ்சது அந்த காராமணியில். அதனால் அதை வறுத்துட்டு கூட லேசாக ஒரு பிடி ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் சாப்பிட்லாம் அதை. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா கைக்குத்தல் அரிசி. அதாவது வந்து கைக்குத்தல் அரிசி கிடச்சிதுன்னா அங்கே வாங்கி அதை பயன்படுத்துங்க. அதுலேயும் ஜிங்க் சத்து அதிகம். அதில் அதாவது வந்து பாயில் பண்ண அரிசியில் வந்து தான் அந்த கை கைக்குத்தல் அரிசி எடுக்கணும். அந்த அரிசி கிடச்சிதுன்னு வச்சுங்க, அதையும் வாங்கி உபயோகப்படுத்தினா ஜிங்க் சத்து அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் பசலைக்கீரை. பசலைக்கீரையில் வந்து மிக அற்புதமான சக்தி இருக்குது. அதில் உடலில் வந்து உஷ்ணத்தை வந்து சமப்படுத்துகிற தன்மை வந்து பசலைக்கீரைக்கு உண்டுங்க. அதில் வந்து சீரகம், பூண்டு, சின்ன வெங்காயம்லாம் போட்டு நல்லா கடைஞ்சி சாப்பிட்டீங்கன்னு வச்சுங்க, அதுவும் நல்லா உடம்புக்கு வந்து அவ்வளோ எனர்ஜி அது. சரிங்களா? இந்த முறையை க கடைப்பிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா விந்தணு பெருக்கம் ஏற்படும், உடல் சூடு சமநிலைப்படும், குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக ஏற்படும். சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.